தென் மாவட்டங்களில் தொடரும் கனமழை. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டத்திலையும் ரெட் அலர்ட் தொடரும். நாளைக்கும், செவ்வாய்க்கிழமை ஆகிய நாளைக்கும் ரெட் அலர்ட் தொடரும். சென்னையில் பெஞ்ச மழையை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையை விட ஒரு 2 மடங்கு மழை அதிகமாக தென் மாவட்டங்களில் எல்லா ஊர்கள்லையும், பெரும்பாலான ஊர்களில் எல்லா ஊர்கள்லையும் பெஞ்சிருக்கு. திருச்செந்தூர்லேருந்து சென்னைக்கு வரக்கூடிய ட்ரெயின் வந்து அந்தரத்தில், ஸ்ரீவைகுண்டத்தில் அந்தரத்தில் இருக்குது. நம்ம தமிழக மக்கள் எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம் தமிழக மக்களின் நலன் கருதி. இதில் குறிப்பாக வந்து இந்த 4 மாவட்டத்திலோட மக்கள் வந்து முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது இந்த 4 மாவட்ட மக்கள் மட்டும்தான் வந்து. அதனால் அனைவருமே பிரார்த்தனை செய்வோம். இவர்களுக்கு இப்போதும் தேவை என்ன அப்படின்னா வந்து பெட்ஷீட் தான் அதிகமாக இவர்களுக்கு தேவைப்படுகிறது. உதவ முன் வருவர் வரலாம்.